அஸ்லாம் வரைக்கும் வரமத்துள்ள வரகாத்தூர் வரைக்கும் வர ஷேக் ஒரு சகோதரி கேட்குறாங்க கணவர் வந்து தொழுகையில் அலட்சியமாக இருக்கிறாரு அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு உபதேசம் அந்த உபதேசத்தை கொண்டு அவர் மீண்டும் அந்த அலட்சியம் இல்லாமல் தொழுகையை சரிவர நிவ நிறைவேற்றணும் அதுக்கு என்ன புரிய அதாவது மனைவி வந்து தொழுகிறாங்க கணவன் தொழுகிறதில்லை பொதுவாக வந்து அதிகமான குடும்பத்தில் உள்ள அதிகமான குடும்பத்தில் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இது இப்படி பிரச்சனை நிறைய இருக்குது அதாவது கண கணவன் தொழுகை இல்லை இபாதத்தில் இல்லை ஆனால் மனைவி வந்து அவங்க ஆலிமா படிச்சிருப்பாங்க அது மாதிரி வீட்டில் தொழுகையோடு இருப்பாங்க உண்மையிலே ஒரு அடிப்படை என்னென்னா தொழுகை இல்லைன்னா ஒரு வீட்டில் கணவன் அல்லது மனைவி யாராவது ஒருவர்கிட்ட தொழுகை இல்லைன்னா அந்த வீட்டில் முதலாவது இல்லாமல் போகிறது பரக்கத் அதெல்லாம் என்ன சொல்றாங்க அப்போ நீங்கள் தொழுங்க உங்களோட குடும்பத்துக்கு தொழுகை கொண்டு ஏவுங்க ஒரு அலுக்க பிஸெல்லாம் அப்படியே நீங்கள் உங்களோட குடும்பத்துக்கு தொழுகை கொண்டு ஏவுங்க ஒரு சபீர் நீங்களும் அதில் உறுதியாகிறீங்க அப்படி இருந்தால் அலுக்க ரிஸ்க்கா நாங்கள் உங்கள்கிட்ட ரிஸ்க்கை கேட்க மாட்டோம் நாங்கள் உங்களுக்கு ரிஸ்க் வாழ்வாதாரத்தை வழங்குவோம் அப்போ எனவே இதில் அடிப்படையான விஷயம் என்னென்னா அந்த குடும்பத்தில் தொழுகை என்பது அது இருந்தால் வீட்டில் பறக்கத்து இருக்கு அந்த பறக்கத்து தொழுகை இல்லைன்னா எடுபட்டு போயிடும் அந்த பறக்கத்தில் அடிப்படை அம்சம் என்னென்னா பறக்கத்தில் ரிஸ்கில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா வாழ்க்கையில பறக்கத்து உண்டான ரிஸ்க் அல்லா தரணும்னா ரிஸ்க்குல பெரிய ரிஸ்க் என்னன்னு சொன்னால் உள்ளத்துக்கு கிடைக்கிற நிம்மதியும் கணவன் மனைவிக்கு மத்தியில உள்ள அன்பும் தான் அன்பும் அதன் மூலமாக நிம்மதி அப்ப இந்த ரெண்டும் எடுபட்டு போனா தொழுகை இல்லைனா எடுபட்டு போயிடும் நம்ம வந்து கணவன் ஏன் கோப்படுறார் மனைவியே கோப்படுறான் குடும்ப வாழ்க்கையில நிம்மதியில் சந்தோஷம் இல்லன்னு நினைச்சிட்டு இருப்போம் அதுக்கு வேற வேற வழியில யோசிப்போம் ஆனா மெயின் பிரச்சனை ஆயிருக்கிற தொழுகை இருக்கும் தொழுகையை சரியா வீட்டுல தொழுது வந்து அதன் மூலமா அள்ளாட்ட துவா கேட்டாங்கண்டா நிச்சயமாக கணவன் மனைவிக்கு அல்ல அருள் செய்வான் அந்த குடும்பத்துக்கு எல்லாம் உதவி செய்வான் அப்போ எனவே தொழுகையினூடாகத்தான் குடும்பத்தில் நிம்மதி தொழுகையினூடாகத்தான் வாழ்க்கையில் பறக்கத்து என்பதை கணவன் உணரணும் வெளிநாட்டில் அங்கங்கே போயிட்டு கஷ்டப்பட்டு உழைப்பாங்க எதுக்காக வேண்டி குடும்பத்துக்கு குடும்பம் நல்லா இருக்கணும் ஆனால் தொலை இல்லைனா எப்படி குடும்பம் நல்லா இருக்கும் அப்போ எனவே அடிப்படை வந்து தொழுகை தொழுகைக்கு அப்புறம் தான் எல்லாமே என்ற சிந்தனையை நாங்கள் என்ன செய்யணும் ஆணித்தரமாக விட்டோன்னு இது சுருக்கமாக நான் இதை இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்போ எனவே தொழுகை இருந்தால்தான் வாழ்க்கை எல்லாமே சீராகும் தொழுகை இல்லைன்னா எதுவுமே சீராது எல்லாத்தையும் சீராகி நீங்கள் தொழுகை சீராகண்டா சீராகாது தொழுகை சீராக்குன்னா எல்லாம் அதெல்லாம் சீராக்கி தருவாங்க